Tamil பஞ்சாங்கம். இன்று அக்டோபர் 06, தமிழ் தேதி மங்களகரமான கோதி வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:16. இன்றைய நட்சத்திரம். இன்று விசாகம் நட்சத்திரம் காலை 12:11 வரை, பிறகு அனுஷம். இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மேஷம். அசுவினி 4 பாதங்களும் பரணி 4 பாதங்களும் கிருத்திகை 1ஆம் பாதம் முடிய. இன்று கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11 மணி வரை. பகல் 1:30 முதல் 2:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 12:08 முதல் 1:40 வரை. குளிகை பகல் 3:12 முதல் 4:44 வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம்.
மேஷராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மேம்படும். நாடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தநிலை விலகும். உத்தியோகப் பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கும். இன்று துன்பம் விலகும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று பக்குவம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று முன்னுரிமை கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் மஞ்சள். ரிஷபராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். வியாபாரப் பணிகளில் அனுகூலம் உண்டாகும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். சிற்றின்ப விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்று லாபம் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஒத்துழைப்பு மேம்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று அனுகூலம் உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மாற்றங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு.
ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கமிஷன் சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். பயணங்களின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களால் திருப்தி ஏற்படும். இன்று கவனம் வேண்டிய நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று சந்திப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஆதாயகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று திருப்தி ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் பச்சை நிறம். கடகராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். திட்டமிட்ட பணிகள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வியாபாரத்தில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகளால் மாற்றம் உண்டாகும். இன்று ஆதரவு நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று முடிவு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று நெருக்கம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஆலோசனைகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. ராசியான நிறம் சந்தன நிறம். சிம்மராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். புதிய நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். பழைய சிக்கல்கள் விலகும். வியாபார ரகசியங்களை புரிந்து கொள்வீர்கள். உணவு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அலுவலகப் பணிகளில் துரிதம் உண்டாகும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். இன்று பெருமை நிறைந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மகிழ்ச்சி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று சிக்கல்கள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று துரிதம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. ராசியான நிறம் சந்தன நிறம். கன்னிராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு மனதளவில் ஒருவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பொருளாதாரம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்துச் செல்வது நல்லது. சக ஊழியர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். வியாபாரப் பணிகளில் பொறுமை வேண்டும். இன்று சுகம் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று குழப்பங்கள் நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று அனுசரித்துச் செல்லவும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று பொறுமை வேண்டும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் வெளிர் மஞ்சள்.
துலாம் ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கவும். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். கடின உழைப்பிற்கான பலன்கள் கைகூடி வரும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். ரகசியமான முதலீடுகள் அதிகரிக்கும். மற்றவர்களால் பொறுப்புகள் மேம்படும். இன்று ஓய்வு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று வாதங்கள் நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று பொறுப்புகள் மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் சிவப்பு. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். வரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். ரசனைத்தன்மையில் புதுமை உண்டாகும். இன்று ஊக்கம் நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஆதரவான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மதிப்பு மேம்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று புதுமை உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் வெள்ளை. தனுசு ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். பணி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்று பக்குவம் பிறக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று அனுபவம் வெளிப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மேன்மை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று மாற்றமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் நீல நிறம். மகர ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு மனதளவில் உற்சாகம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த தனவரவுகள் கிடைக்கும். நீண்ட தூரப் பயண வாய்ப்புகள் கைகூடும். மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல் ஏற்படும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். இன்று பணிவு வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று உற்சாகமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று தனவரவுகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று ஆலோசனையான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு.
ராசியான நிறம் சிவப்பு நிறம். கும்பராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். மற்றவர்களை எதிர்பாராமல் இருப்பது நல்லது. எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். சிறு சிறு அவப்பெயர்கள் ஏற்பட்டு நீங்கும். முதலீடு சார்ந்த செயல்பாடுகளை தவிர்க்கவும். கல்வி தொடர்பான பணிகளில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். இன்று மாற்றம் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று பேச்சுக்களில் கவனம் வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று பதற்றமின்றி செயல்படவும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று குழப்பமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் பாசநிறம். மீனராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். இன்று ஆர்வம் மேம்படும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, இன்று உற்சாகமான நாள்.